சார், நாங்கள் யாருன்னா பட்டதாரி ஆசிரியர்கள்னு சொல்லுவோம் சார். பட்டதாரி ஆசிரியர்னா ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை கிளாஸ் எடுக்கிற ஒரு டீச்சர்ஸ். பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் ஒரு பிஎட் முடித்தா டீச்சர் ஆகலாங்கிறது இருந்துச்சு. பன்னெண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டெட்டு பாஸ் பண்ணாதான் டீச்சர் வேலைன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் நியமனம் எழுதுனாதான் டீச்சர் வேலைன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் நியமனமும் எழுதி எலிஜிபிலிட்டியும் பாஸ் பண்ணி நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேட்சில் பாஸ் ஆன பட்டதாரி ஆசிரியர்கள் சார். எங் நியமனம் வச்சது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்கள் அது அரசுக்கு வந்து நாங்கள் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் மனசார. ஏன்னா நாலு லட்சம் பேருக்கும் வேலை கொடுக்க முடியாது, அதில் அவங்க ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டாங்க. பாஸ் பண்ண இப்போ எங்களை வச்சு நாங்கள் வேலை கொடுக்க சொல்லி வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்லி நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அவங்க மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுங்கிறதான் வேகன்சி அவங்க அறிவித்து எங்களுக்கு எக்ஸாம் வச்சாங்க சார். அந்த மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேயும் ரெண்டாயிரத்தி எட்நூறு பேரை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அதுலேயும் நானூறு வேகன்சி பார்த்தீங்கன்னா not available, இதுக்கு தகுதியான ஆட்கள் இல்லை இந்தந்த கம்யூனிட்டியில் அப்படின்னு அதையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ மொத்தம் ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் தான் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது சார். படித்து படித்து படிச்சுட்டே இருக்கோம். இவ்வளவும் படித்து ஒரு ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் கிளாஸ் எடுக்கிற எங்களுக்கு படிச்சுட்டோம், ஒரு வேகன்சியை கொஞ்சம் அதிகப்படுத்துங்கன்னு கேட்குறோம். நாங்கள் முப்பத்தி ஏழாயிரம் பேர் பாஸ் பண்ணி இருக்கோம், முப்பத்தி ஏழாயிரம் பேருக்கு கொடுங்கன்னு கேட்கல. நீங்கள் டெம்பரவரி டீச்சர்ஸ் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு பேரை வச்சிருக்கீங்க இல்லையா, அது அவங்க எதுக்கு? அவங்க பிஎட் கூட முடிக்காத எத்தனையோ டெம்பரவரி டீச்சர்ஸ் இருக்காங்க. அதை எங்களை போடுங்க, நாங்கள் தான் பிஎட் படிச்சுட்டோம், டெட்டு பாஸ் பண்ணிட்டோம், நியமனம் பாஸ் பண்ணிட்டோம், எங்களை வச்சு அந்த டீச்சர்ஸ் வேலையை போடுங்கன்னு தான் கேட்குறோம். வேகன்சி நிறைய இருக்குது. நாங்கள் எல்லா வேகன்சியும் நாங்கள் காட்டல. பிஆர்டின்னு ஒரு எக்ஸாம் எழுதணும், பிடி பிஆர்டி அப்படிங்கிற பேரில் தான் எக்ஸாமே எழுதணும். பிஆர்டிங்கிற போஸ்டிங் ஒன்று கூட ஃபில் பண்ணல சார். எழுநூத்தி இருபத்தி அஞ்சு வேகன்சி அதுவும் இருக்கு. அப்ப நாங்க என்ன ஒரு கனவுகளோட படிச்சோம், விடிய விடிய கண்ணு முழிச்சு படிச்சு இப்ப நூறு மார்க் நூத்தி பத்து மார்க் எடுத்தவங்க தான் இங்க உட்காந்துருக்காங்க. இதுக்கு மேலேயே மார்க் நூத்தம்பதுக்கு நூத்தி நாற்பத்தொன்பது எடுத்தா கூட உள்ள போக முடியாது சார். அதனால வேகன்சி ரொம்ப ரொம்ப கம்மி. எங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறதான் சார் எங்களோட கோரிக்கை. அது கவர்மெண்ட் எப்படியாவது பார்க்கணும், எங்களுக்காக கொஞ்சம் கருணை காட்டணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கையில எங்களுக்காக கொஞ்சம் நிதியை ஒதுக்கி கருணை காட்டி, ஆசிரியர்களுக்காக கொஞ்சம் கருணை காட்டி நிதியை ஒதுக்கி எங்களுக்கு கொஞ்சம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி எங்க எங்களை கொஞ்சம் எங்க கஷ்டத்தை போக்க சொல்லுங்க. அவ்வளோதான் சார். என் பேர் கலைச்செல்வி சார்.
இப்போ இப்போ நான் இப்போ தேர்வாணையம் நடத்தக்கூடிய தேர்வில் அதில் வந்து
இது டிஆர்பியால் நடத்தப்படுற தேர்வு தான் சார்.
இப்போ அதுல எவ்வளோ பேர் இது வரைக்கும் ஃபில் பண்ணியிருக்காங்க?
இப்போ இந்த இப்போ செலக்ட் ஆனதில் இன்னும் ஃபில் பண்ணலை சார்.
ஒண்ணு கூட இல்லை சார்.
ஏன்னா ஃபில் ஏன் பண்ணலை அப்படின்னா கேஸ் கொஞ்சம் எல்லாரும் போட்டுகிட்டே இருக்கிறதுனால ஃபில் பண்ணலைங்க சார்.
ரெண்டாயிரத்தி எட்நூறு தான்.
ரெண்டாயிரத்தி எட்நூறு தான் செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அதில் இன்க்ரீஸ் பண்ணுனாதான் மேற்கொண்டு போவாங்க. மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அறிவிச்சதுலையும் ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் தான் செலக்ட் ஆயிருக்காங்க, செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் அவங்க என்ன பண்ணணும், திரும்ப ஒரு ஜென்ரல் ஒரு கவுன்சிலிங் வச்சு எடுக்கணும் மீதி இருக்கிறதையும். அதையும் அவங்க இன்னும் எதுவும் பண்ணலை, ப்ராசஸ் பண்ணலை, கேஸ் போயிட்டு இருக்கு. மீதி இருக்கிற ப்ராசஸ் எதாவது பண்ணி வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் கொஞ்சம் டீச்சர்ஸ்க்கு சார்.
நீங்கள் அரசுகிட்ட கோரிக்கை வைக்கிறீங்க
நிறைய இருக்கு சார், வேகன்சி நிறைய இருக்கு.
மேடம், நீங்கள் அரசுகிட்ட கோரிக்கை வைக்கிறீங்களா, அரசு என்ன சொல்கிறாங்க?
அரசு எதுவுமே பதிலே சொல்லலை சார். எங்களுக்கு எதாவது பதில் சொல்லலாம்ல சார். அரசு செய்வாங்கன்னு நாங்கள் நம்பி தான் சார் நாங்கள் கேட்குறோம். அரசாங்கத்தை நாங்கள் நம்பிட்டு இருக்கோம். ஏன்னா இது ஒரு அஸ்திவாரம். ஒரு மருத்துவத்துறைனா அது ஒரு அஸ்திவாரம் அந்த நாட்டுக்கு. ஒரு டீச்சர்ஸ்னா அது ஒரு அந்த ஜெனரேஷனே உருவாக்கக்கூடிய ஒரு அஸ்திவாரம். அப்போ அந்த மருத்துவம், அந்த டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் இவங்க கொஞ்சம் நிதியை ஒதுக்கணும். எங்களை எல்லாம் கொஞ்சம் அவங்க கருணை காட்டி நிதியை ஒதுக்கி வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணும் சார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர், நாங்கள் எக்ஸாம் எழுதி இன்னையோட ஒரு வருஷம் முடியுது. ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் தமிழகத்துக்கு வந்து ஒட்டுமொத்த பட்டதாரி ஆசிரியர்கள் சார்பாக ஒரே ஒரு ஒற்றை கோரிக்கை தான் விடுவிக்கிறோம். சட்டப்பேரவையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் வந்து பத்தொன்பதாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் வருகின்ற ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் விரைவில் நிரப்பப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இன்னைக்கு வந்து நாங்கள் முதல்வர் ஐயா விட்ட ஒட்டுமொத்த ஆசிரியர்களின் சார்பாக ஒரே ஒரு கோரிக்கை தான் விடுக்கிறோம். ஐயா, தமிழகத்தில் உள்ள காலியாக உள்ள அனைத்து பிடி பிஆர்டிஇ பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களையும் முதல்வர் ஐயா அறிவித்த இந்த பத்தொன்பதாயிரம் ஆசிரியர் பணியிடங்களில் நிரப்ப வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.